கண்மணி தகவல்கள் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். பிரதமர் இந்திரா காந்தி அவர்களுக்கு முதன்மை செயலாளராக விளங்கியவர் ஹக்சர் அவர்கள். இது பற்றிய தகவல் ஏற்கனவே ஒரு பதிவிலும் கூறியிருக்கிறேன். இதுதான் விஷயம் என்று உண்மையை நேருக்கு நேரே போட்டு உடைக்கும் அளவு புத்திசாலி. நேரே சொல்கிறோம் என்று ஒருபொழுதும் பயந்ததும் கிடையாதாம். உண்மையை சொல்லுவதில் கரிசனமெல்லாம் இல்லை. துணிச்சல் மிக்கவர். இந்திரா காந்தி அவர்களின் பல துணிச்சலான முடிவுகளுக்கு இவரே காரணம். இந்திராவின் உற்ற நண்பரும் கூட. இந்திரா தன் நண்பரான ஹக்சருக்கு எழுதிய கடிதத்தில் மற்றும் ஒரு பதிவு. ஆயுள் மீது சந்தேகம் வர. முன்பொரு பதிவில் மகன் பற்றிய கவலையை கூறிய செய்தியை சொல்லியிருந்தேன். அதனையும் நேயர்கள் கவனிக்கலாம். தன் இளைய மகன் சஞ்சய் குறித்து அதிக கவலையாக இருக்கிறது என்றதுடன், கொஞ்சம் நகைகள் இருக்கிறது, அதை என் வரப்போகின்ற எதிர்கால மருமகளுக்காக பிரித்து வைத்துள்ளேன். வீட்டு ஜாமான்கள், படங்கள், கார்பெட்டுகள் உள்ள நிலையில் அதனையும் சமமாக பிரிக்க வேண்டும். இருப்பினும் எனது பிள்ளைகள் இந்த உலகத்தில் தனியாக இல்லை என்பதை அவர்கள் உணர வேண்டும். ஆனாலும் ஒரு தாயாக தவிப்பும் பயமும் தொற்றிக் கொள்கிறது என்று பதிவு செய்திருந்தார் இந்திரா காந்தி தனது நண்பர் ஹக்சருக்கு எழுதிய கடிதத்தில். நமது வீடுகளில் கடைசி பிள்ளையாக இருக்கும் கடைக்குட்டி எப்படி சுட்டித்தனமாக இருக்கிறதோ அதே சுட்டித்தனத்துடன் இருந்திருக்கிறார் சஞ்சய் காந்தி அவர்கள். தனக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று பயந்த இந்திராவிற்கு பேரிடியாய் வந்தது என்னவோ தனது இளைய மகனின் விமான விபத்து செய்தி. தாளாத துக்கம், தவித்து நின்றார். தனக்கு ஆறுதல் கூறியவர்கள் முன்பு துக்கத்தில் எதுவும் பேசாமல் இருந்தாரே தவிர ஒரு சொட்டு கண்ணீர் கூட விடவில்லை. இறுக்கமாக அமர்ந்திருந்தார். அடுத்த சில மணிகளில் லண்டனில் தனது கணவர் மற்றும் தன்னுடன் படித்த கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் பூபேஷ் குப்தா அவர்கள் இந்திராவிற்கு ஆறுதல் கூற வந்த நிலையில் அவ்வளவுதான். அவரை கண்டவுடன் அத்தனை மன உறுதியும் காணாமல் போனது. சிறு பிள்ளை போல தேம்பி தேம்பி அழுது தீர்த்தாராம் இந்திரா காந்தி அவர்கள். பூபேஷ் குப்தா அவர்களால் தேற்ற முடியாத அளவு அழுது அழுது ஓய்ந்தார் இரும்பு பெண்மணி இந்திரா காந்தி அவர்கள். இருப்பினும் ஆறுதல் கூறிய பூபேஷ் குப்தா அவர்கள் சற்று நேரத்தில் கிளம்பிய நிலையில் அவர் அங்கே அவரது காலணியை விட்டுவிட்டு சென்று விட்டார். அதனை கவனித்த இந்திரா அவர்கள் அதை யாரிடமும் சொல்லாமல் தனது கைகளாலேயே தானே எடுத்து சென்று வெளியில் ஓடிய நிலையில் குப்தா அவர்களோ அந்த சமயத்தில் ரிக்ஷாவில் ஏறிக்கொண்டிருந்த சமயம், பூபேஷ்ஜி இதோ உங்கள் செப்பல் என்று சொல்ல இந்திராவின் கைகளில் செப்பலை பார்த்த பூபேஷ் அவர்களுக்கு அதிர்ச்சி. இந்திராவின் கைகளில் இருந்து பிடுங்கி கீழே போட்ட நிலையில் தற்போது மகனை இழந்த இரும்பு பெண்மணி இந்திரா காந்தியை பார்த்தபொழுது பூபேஷ் குப்தா அவர்களின் கண்களில் இருந்து கண்ணீர். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே. தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.